Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி மாங்காய் சீசன் போகிறதுக்குள்ளே இந்த துவையலை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, வெள்ளை சாதத்தில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி இந்த துவையலை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மாங்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணியால் நல்லா தொடச்சிக்கோங்க. நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. நான் வந்து ஊறுகாய் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கிளிமூக்கு மாங்காய் கிடச்சா அது கூட சேர்க்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. நமக்கு முழு மாங்காயும் தேவைப்படாதுங்க. நம்ம எந்த கப்பில் இந்த மாங்காவை அளக்கிறோமோ அதே கப்பில் தான் தேங்காவையும் அளக்கணும். அதனால நீங்கள் ஒரு கிண்ணமோ இல்லைன்னா மெஷர்மெண்ட் கப்போ எடுத்து கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை அளந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் தான் அளக்கிறேன். 250 ml cup இதை நீங்கள் கிண்ணத்தில் கூட அளந்துக்கலாம். ஆனால் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் தான் நம்ம தேங்காவையும் அளக்கணும். ஒரு கப் அளவுக்கு வந்துச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா செவந்துடும். கிறிஸ்பி ஆகணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. இதை ஒரு பக்கமாக இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. காரம் ஜாஸ்தியாக வேணும்னா 7 கூட சேர்த்துக்கலாம். 8 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப மையெல்லாம் அரைச்சிடாதீங்க, அப்புறம் வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெய்லாம் வெளியில் வந்துடும். இப்போ எந்த கப்பில் நம்ம மாங்காவை அளந்தோமோ அதே கப்பில் துருவுன தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மாங்காய்க்கு 1 கப் அளவுக்கு துருவுன தேங்காய், அப்படி இல்லைன்னா பாதி மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியை சேர்த்துலாம் அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு துவையல் மாதிரி தான் இருக்கணும். இப்போ நாம் இதில் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாங்காய் துண்டுகளையும் இதில் சேர்த்துருங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேண்டாங்க, ஏன்னா துவையல் மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மாங்காவோடைய புளிப்பு, தேங்காவோடைய இனிப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா செவக்கட்டோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 காஞ்ச மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். இது கூடவே கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை சேர்த்துட்டேன். பருப்பு எல்லாமே நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த தாளிப்பை வந்து நாம் எடுத்து வச்சிருந்த துவையலில் கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் 2 நாள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட் இருக்கும். இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு தட்டு சோறு காலி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையலோட கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.